அருள்மிகு கூனக்காளியம்மன் கோயில் திருவிழாவை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பழனி காந்தி மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்கு இந்த திருக்கோயிலுங்க. கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கும் பழமையான கோயில் இது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்குள்ள ஒரு கடம்ப மரம் இருக்கு, சக்தி வாய்ந்ததாக நம்பப்படுது. பௌர்ணமி சமயத்தில் பூஜை நடக்கிற அந்த நேரங்களில் வந்து ஒரு சீட்டில் நீங்கள் நினைக்கிறத எழுதி அந்த கடம்ப மரத்தில் தொங்க விட்டீங்கன்னா நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இங்கே இருக்கு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முளைப்பாரி மாவிளக்கு எடுத்து கும்மிப்பாட்டு பாடி அந்த முளைப்பாரியை ஊர்வலமாக கொண்டு வர்ற வைபவத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்குறோம். வான வேடிக்கை, ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம், மத்தாப்பு, முளைப்பாரி ஊர்வலத்தோட சிறப்பாக நடந்து முடிஞ்சதுங்க கூனக்காளியம்மன் கோயில் திருவிழா. நீங்கள் யாராவது இதுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த விழாவுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.